Hi friends, welcome to Kodiyaazh. உங்கள் மூளை அது உண்மையிலேயே பாதுகாப்பானதா? உங்களோட மிக தனிப்பட்ட எண்ணங்கள், ரகசிய திட்டங்கள் இதையெல்லாம் ஒரு கம்ப்யூட்டர் இருக்கிற சிப்னால படிக்க முடியும்னா என்ன நடக்கும்?
இன்னைக்கு எலான் மஸ்க் நிறுவனமான நியூராலிங்க் மனித மூளைக்குள்ளேயே சிப்பை பொருத்தி சோதனை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தொழில்நுட்பத்தை தான் பிசிஐ, அதாவது பிரெயின் கம்ப்யூட்டர் இன்டர்ஃபேஸ்னு சொல்கிறாங்க. ஏஐ ஒரு நாள் உங்கள் நினைவுகளை திருடி படிச்சுட்டா என்ன நடக்கும்?
இந்த பிசிஐயோட பிரம்மாண்டமான வளர்ச்சியையும் அது கொண்டு வரும் டேஞ்சரஸான ரகசியங்களையும் வாங்க நம்ம கொடியால ஆழமா பார்க்கலாம். இப்போ இது பக்கவாதம் வந்தவர்கள் தங்கள் மனதின் எண்ணங்கள் மூலமே கம்ப்யூட்டரை கட்டுப்படுத்த உதவுவதற்காக நடக்குது. இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம்.
இதெல்லாம் வெறும் ஆரம்பகட்ட ஆராய்ச்சி தானே. சிக்னலை ரீட் பண்ணுற அளவுக்கு டெக்னாலஜி இன்னும் வளரலையே, அப்புறம் ஏன் நம்ம பயப்படணும்?
உங்க கேள்வி நியாயமானது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கலிஃபோர்னியா யூனிவர்சிட்டியில விஞ்ஞானிகள் ஒருவரோட மூளை சிக்னல்களை ஏஐ மூலமா படிச்சு அவர் மனதில் நினைக்கும் காட்சிகளையும் வார்த்தைகளையும் தொண்ணூறு சதவீதம் துல்லியத்துடன் கணினியில காட்ட முடிஞ்சிருக்கு. ஏஐ நம்மளோட எண்ணங்களை டீகோட் செய்ய ஆரம்பிச்சதுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் ஆதாரம்.
இங்கே தான் டெக்னாலஜியோட வரப்பிரசாதம் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறும் அபாயம் உள்ளது. மூளையின் டேட்டாவை சேமித்து வைக்கும் கிளவுட் சர்வர்கள் ஹேக் செய்யப்பட்டால் என்ன நடக்கும்?
உங்க தனிப்பட்ட ரகசியங்கள், வங்கி பாஸ்வேர்டுன்னு நீங்க மனசுக்குள்ள மறைச்சு வச்சிருக்கிற எல்லாமே ஒரு ஃபைல் மாதிரி திருடப்படலாம் இல்லையா?
பிசிஐ சிப்கள் ஒயர்லெஸ் முறையில் டேட்டாவை டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது அது சைபர் அட்டாக்குக்கு ஆளாக வாய்ப்புண்டுன்னு நியூரோ சயின்டிஸ்ட்கள் சொல்கிறாங்க. பணத்துக்காக உங்கள் டேட்டாவை திருட முடியும் அப்படிங்கிறத இப்போ நிரூபிச்சும் காட்டியிருக்காங்க.
இது கற்பனையும் கிடையாது. ஏற்கனவே ஆழ்ந்த மூளை தூண்டுதல், அதாவது டிபிஎஸ்னு சொல்கிற டீப் பிரெயின் ஸ்டிமுலேஷன் போன்ற சிகிச்சைகளில் மூளைக்கு நேரடியாக மின் தூண்டுதல் கொடுத்துருக்காங்க. இந்த சிகிச்சையின் போது சிலரோட மனநிலையையும் நினைவுகளையும் தற்காலிகமாக மாற்றிருக்கு. இதை ஒரு படி மேலே போய் ஏஐ பயன்படுத்தும் போது நடக்காத ஒரு சம்பவத்தை நடந்தது போல நம்ப வைக்க முடியும்னு ஹார்வர்ட் மற்றும் ஏல் யூனிவர்சிட்டி சயின்டிஸ்ட்கள் சொல்கிறாங்க. இதுதான் நினைவுகளை மாற்றி எழுதும் மெமரி ஆல்ட்ரேஷன், மிக மோசமான உளவியல் சவால். இந்த மாதிரி டெக்னாலஜியோட டேஞ்சர்ஸ் பற்றி தெரியாம அந்த டெக்னாலஜியோட டெவலப்மெண்ட் மட்டுமே தெரிஞ்சு வச்சுக்கிறது நமக்கும் ஆபத்து தான் இல்லையா?
ஏஐ மூலம் மூளைக்கு தவறான சிக்னல்களை அனுப்ப முடிஞ்சால் எது நம்ம சொந்த எண்ணம், எது ஏஐ நமக்கு சென்ட் பண்ணுது அப்படின்னு நம்மளால் பிரித்து கூட பார்க்க முடியாது. நாளைக்கு ஒரு கம்பெனியோ இல்லை கவர்மெண்ட்டோ இந்த மிஷின்ஸ் மூலம் மக்களோட ஓட் பண்ணுற முடிவுகளையோ இல்லை கன்சியூமர் பழக்கத்தையோ கட்டுப்படுத்த முடிஞ்சால் என்ன நடக்கும்?
இந்த அபாயம் எவ்வளவு சீரியஸ் ஆனதுன்னா, ஐரோப்பாவிலும் அமெரிக்காவிலும் பிசிஐ டெக்னாலஜி ரிலேட்டடான Neuro-rights பற்றின சட்டங்கள் மற்றும் நெறிமுறைகளை உருவாக்குவது குறித்து விவாதங்கள் இப்போவே தொடங்கிட்டாங்க. அதாவது நம்ம சிந்தனைகளை பாதுகாப்பதற்காக சட்ட உரிமைகளுக்காக போராட வேண்டிய நிலை உருவாயிடுச்சு.
டெக்னாலஜி எவ்வளவு வளர்ந்தாலும் நம்மளுடைய தனிப்பட்ட எண்ணம் மற்றும் அடையாளம் தான் நம்மளுடைய உண்மையான சக்தி. வெளியே இருக்கும் எந்திரம் நம்மளை ஆள விடக்கூடாது. நம்ம மூளையை கூர்மையாகவும் விமர்சன ரீதியாகவும் சிந்திக்க பழக்கப்படுத்தணும். இந்த சிப் ஒரு பக்கம் வரப்பிரசாதம், இன்னொரு பக்கம் கட்டுப்படுத்த முடியாத உளவியல் சவால்.
இந்த அதிநவீன டெக்னாலஜியோட டேஞ்சர்ஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் மூளையில் ஏஐ சிப் பொருத்திக்கொள்ள நீங்கள் தயாரா? இல்லை ஒருபோதும் மாட்டீங்களா? உங்கள் பதிலை இப்போதே கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணி உங்கள் உணர்வுகளை பதிவு பண்ணுங்கள்.